ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். ஆயிரத்தில் ஒருவனாக உன்னை முதல் பக்தனாக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நான் தேர்ந்தெடுத்த முதல் பக்தன் நீ மட்டுமே. நீ வெற்றியாளராக முடிசூட்டப்பட போகின்றாய். நீ தேர்வு செய்யப்பட்டவும் விட்டாய். அதனால் உனக்கான வெற்றி கிரீடத்தை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன் அல்லவா? அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் உன் மனதில் எழும் எண்ணங்களை பொறுத்ததுதான். இந்த உலகில் உள்ள அனைவருமே வெற்றியாளராக வர வேண்டும் என்றுதான் விரும்பிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வெற்றியாளராக முடிசூடுகின்றனர். அதில் ஒருவர்தான் நீ. அந்த ஒரு சிலரில் நீ மட்டுமே முதலில் இடம் பிடித்திருக்கின்றாய். இதற்கு தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்கள் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளராக உருவாகின்றனர். அப்படி நீ தனித்து நிற்பதால் தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். தோல்வி அடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்ய மாட்டார்கள். எதை செய்யக்கூடாது என நினைக்கின்றார்களோ அதனை தான் முதலில் செய்வார்கள். வெற்றியாளர்களோ எதை செய்ய நினைக்கின்றார்களோ அதனை செய்து முடித்து காட்டுவார்கள். அதில் நீதான் முதலாவதாகவும் இருக்கின்றாய். அதுபோல செய்ய வேண்டாம் என முடிவெடுத்துவிட்டால் கண்டிப்பாக அது எந்த காரணம் கொண்டும் செய்யவே மாட்டார்கள். தோல்வியாளர்களோ ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதையெல்லாம் செய்து கொண்டிருப்பார். ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு அதை எப்படி செயலாற்றுவது என்று செயல்பட்டு முடிப்பார்கள். தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள். ஏனென்றால் ஏற்றுக்கொண்டால் அவர்களை விட நாம் தாழ்ந்தவராகி விடுவோம் என்ற எண்ணத்தோடு செயல்படுவதால். வெற்றியாளர்கள் அப்படியல்ல, அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அதிலிருந்து அவர்கள் புதிதாக நிறையவே கற்றுக்கொள்ள தயாராக இருப்பதனால். அதுபோலத்தான் நீயும் இருந்து கொண்டிருக்கின்றாய். தோல்வியாளர்கள் முதல் தோல்வியிலேயே அம்முயற்சியிலிருந்து வெளிவந்து விடுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றி கனியாக, வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றி காமிப்பார்கள். வெற்றியாளர்கள் தன்னுடைய முயற்சி நனவாகும் வரை முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். வெற்றியாளர்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள்தான் தோல்வியாளர்கள். ஆனால் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையுமே பாராட்டி கொண்டிருப்பார்கள். வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் நேர்மறையாக மட்டுமே பார்ப்பார்கள். ஒவ்வொரு வேலையையும் ஓய்வே இல்லாமல் சமமாக எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சியில் செய்து கொண்டே இருப்பார்கள்.
வெற்றியாளர்கள் தங்களது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்வதை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய மனதில் எதிர்மறை என்பது இருக்கவே இருக்காது. தோல்வியாளர்கள் செய்யக்கூடியது எதுவுமே வெற்றியாளர்கள் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட மிக பெரிய ஆள்தான் நீ. நான் தேர்ந்தெடுத்த மிக பெரிய புண்ணியவானும் நீதான், பாக்கியசாலியும் நீதான். ஏனென்றால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றாய். விரைவாகவே நீ வெற்றி மகுடத்தை சூடப் போகின்றாய். நீ நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை.